2023வது வருஷம் மணிப்பூர் மாநிலத்தில் குக்கி இன மக்களுக்கும் மேட்டி இன மக்களுக்கும் இடையே மிகப்பெரிய கலவரம் உண்டது. இது இயல்பாக சாதாரணமாக நடந்த கலவரம் அல்ல. இதற்கு பின்னால் கொடும் சதி இருக்கிறது. பாஜகவினுடைய கொடும் கரங்கள் இதற்கு பின்னால இருக்கு அப்படின்னு சொல்லி குக்கி இன மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டே இருந்தாங்க. அந்த வகையில அன்னைக்கு முதல்வராக இருந்த பிரேம்சிங் அவர்களுடைய குரல் ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்குச்சு. குக்கி இன மக்கள் இன்றைய காலகட்டம் வரைக்கும் இந்த கலவரத்திற்கு எதிராக, தங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட சதிக்கு எதிராக அவர்கள் நீண்ட நெடிய போராட்டத்தை முன்னெடுத்துட்டே இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு வகையாகத்தான் நீதிமன்றத்தில் இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதுல பிரேம்சிங் அவர்களுடைய குரல் தானா இது அப்படின்னு சொல்லி பரிசோதனை செய்வதற்காக குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய சென்ட்ரல் ஃபாரன்சிக் சயின்ஸ் லேப், அந்த லேப்ல இவங்க ஆய்வுக்காக கொடுத்திருந்தாங்க. அந்த லேபை சார்ந்தவர்கள் இப்போ இதுல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாங்க. இது இன்னுமே இந்த மணிப்பூர் சிக்கலை மேலும் மேலும் மிகப்பெரிய சிக்கலாக உருமாற்றி இருக்கு. பிஜேபியும் சரி, ஆர்எஸ்எஸும் சரி, சங் பரிவாரிகளும் சரி, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன துரோகத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த நாடை எப்படி வழி நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான தெளிவாக இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த செய்தி உயர்நீதிமன்றத்தில் நடந்த இந்த வழக்கு விவாதங்கள் எடுத்துரைக்குது. என்ன நடந்தது அப்படி நீதிமன்றத்தில் மணிப்பூர் மாநிலத்தினுடைய கேஸ்ல என்ன நடக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். பிஜேபி அரசாங்கம் தங்களுடைய இருப்பை உறுதிப்படுத்துவதற்காக, தங்களை இங்க தக்க வைப்பதற்காக என்ன அரசியல்களை எல்லாம் செய்யணுமோ அந்த அரசியல்களை எல்லாம் இந்திய திருநாட்டில் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். நம்ம வரலாற்றில் நம்ம திருப்பி பார்த்தோம்னு சொன்னால் ஏகப்பட்ட ஆதாரங்கள் அதற்கு இருந்துட்டே இருக்கு. குறிப்பாக மண்டைக்காட்டு கலவரம், கோவையில் நடத்தப்பட்ட வெடிகுண்டு கலவரம், அது மாதிரி அயோத்தி பாபர் மசூதிக்கு எதிராக நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட கலவரங்கள், கொலைகள், இதெல்லாமே இதற்கு சாட்சியாக இருக்கு, ஆதாரமாக இருக்கு. 2002 குஜராத் கலவரம், இப்படி நம்ம அடிக்கிட்டே போகலாம். இவங்க இங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அழிச்சாட்டியங்கள் என்னதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதனுடைய இன்னொரு வடிவமாகத்தான் மணிப்பூர்ல இந்த கலவரம் நடத்தப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய பூர்வீக பழங்குடிகள் குக்கி இனத்தவர்கள். அவர்கள் பெரும்பான்மையான மக்கள் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அங்க தங்களுக்கான வாக்கு வங்கியை உறுதிப்படுத்துவதற்காக, தாங்கள் அங்க பொறுப்புகள்ல வாரதுக்காக, தங்களுடைய அதிகாரத்தை அங்கே செலுத்துறதுக்கான வழி அவர்களுக்கு இருக்கல. அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, மெய்ட்டி இன மக்கள் சமவெளியில வாழக்கூடிய அந்த மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள ஏற்றி குக்கி இன மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இவர்களுடைய குடியேற்றங்களை அமர்த்துறாங்க. நிலங்களை வஞ்சகமாக வாங்கி அங்கே என்னென்னலாம் குக்கி இன மக்களுக்கு எதிராக செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறாங்க. அது மாதிரி குக்கி இன மக்களுடைய பூர்வீக விவசாயம், அங்கே புகையிலை பயிரிடுறது, இதற்கு எல்லாத்துக்கும் எதிராக வந்து அரசாங்கமும் வந்து அவர்களுடைய அதிகார மையத்தை பயன்படுத்தி குக்கி இன மக்களை ஒடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் மிக மிக முக்கியமாக எப்படி குக்கி இன மக்கள் தங்களுக்கு வந்து பழங்குடியினர் அந்தஸ்தில் இருந்து இப்போதான் உயர்வான சின்ன சின்ன வேலைகளில் கல்வியில் எல்லாத்துலேயும் வந்து உயர்வு பெற்று வரக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கு, ரொம்ப கீழே இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அப்போ அதற்கு எதிராக அங்க மேட்டி இன மக்களுக்கும் இந்த பழங்குடி அந்தஸ்து வழங்கணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து, எல்லாமே பிஜேபி தான் இதற்கு பின்னால எல்லாமே இருந்து திட்டம் வகுத்து கொடுக்கறது வந்து பிஜேபி தான். மிகப்பெரிய நீண்ட போராட்டத்தை வந்து இவங்க முன்னெடுத்துட்டே இருக்கிறாங்க. இப்படி இந்த போராட்டம் நீண்டு நெடிய நாட்களாக நடந்துட்டு இருக்கும் போது உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னு சொன்னா மெய்ட்டி இன மக்களுக்கு ஆதரவாக அதனுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய MV Muralidharan அவர்கள் வந்து ஒரு சட்டத்தை வந்து பாஸ் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு? குக்கி இன மக்கள் போலவே இவர்களும் வந்து பழங்குடி பட்டியலில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். இது மிகப்பெரிய கொந்தளிப்பை மணிப்பூர் மாநிலம் முழுவதும் ஏற்படுத்துது. மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து வெடிக்குது. இதில் தான் இந்த இரண்டு இன மக்களுக்கும் இடையே மிகப்பெரிய கலவரம் வந்து மூழுது. அப்போ இப்படிப்பட்ட கலவரங்கள் நடக்காத அளவிற்கு சட்டப்பூர்வமாக எந்த அளவுக்கு இதை அணுகி செய்யணுமோ அந்த அளவுக்கு செய்யலை. இதற்கு பின்னால பிஜேபியினுடைய தந்திர வேலைகள் வந்து இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அது தொடர்ந்து காலகாலமாக அங்க அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய சோசியல் இன்ஜினியரிங் சொல்லுவோம்ல, அந்த செயல் திட்டத்தினுடைய ஒரு வடிவம் தான். இதுல கிட்டத்தட்ட 260க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க. தாக்குதல்கள் இரண்டு பக்கமும் நடக்கு. ஆனா மிக மிக முக்கியமாக குக்கி இன மக்களுக்கு தான் அழிவு வந்து அதிகம். அதற்கு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய காவல்துறை, அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஃபோர்ஸே குக்கி இன மக்களை தாக்கக்கூடிய வேலைகளை பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த மக்கள் மீது எப்படி எதிரி நாட்டு படைகள் மீது குண்டு வீசுவாங்களோ அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய காவல்துறைகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா 51 mm மோட்டார் என்கிற வெடிகுண்டுகளை வந்து இந்த குக்கி இன மக்கள் இருக்கக்கூடிய முகாம்களுக்குள்ள வந்து வீசுறாங்க. அது எப்படிப்பட்ட பேர் ஆயுதம்னா எதிரி நாட்டு படைகள் மீது வீசக்கூடியது. தீவிரவாத தாக்குதல்கள் ஏதாவது நடந்தா அந்த நபர்கள் மீது வீசக்கூடிய அந்த கொடுமையான குண்டுகளை வந்து இந்த மக்கள் மீது வந்து வீசுறாங்க. அது மட்டுமல்ல, காவல்துறையினருடைய துப்பாக்கிகளை வந்து மேட்டி இன மக்களுடைய கரங்கள்ல கொடுத்து அங்க குக்கி இன மக்களுக்கு எதிராக சுடக்கூடிய வேலையை, தாக்குதல் நடத்தக்கூடிய வேலையை வந்து பிஜேபி அரசாங்கம் பண்ணுச்சு. இதற்கான ஆதாரங்கள் எல்லாம் தான் பின்னைய நாள்ல வந்து வெளியாச்சு. சரி, இதுல வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 260க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கொடூரமான முறையில வந்து கொல்லப்பட்டாங்க. பெண்கள் வந்து நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டாங்க, அடிச்சு நிர்வாணமாக்கி கொண்டு போனாங்க. இது உலக அளவிலே மிகப்பெரிய அவப்பெயரை இந்தியாவுக்கு ஏற்படுத்துச்சு. இதுல எந்த விதமான சங்கடமும் இல்லாம இருந்த நபர்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய 56 இன்ச்சு மார்பளவு கொண்ட மோடி அவர்கள். அவருக்கு இதுல எந்த துக்கமும் இல்லை. இது மிகப்பெரிய மனவேதனையை தந்ததுன்னு மட்டும் திருவாய் மொழிந்து பாராளுமன்றத்தில் பேசினார். வேற மணிப்பூர் சார்ந்து எந்த விஷயத்தையும் அவர் வந்து பேசல. இந்த கலவரத்தை ஒடுக்கிறதுக்காக அவர் வந்து எந்த முன்னேற்பாடுகளையும் செய்யல, முயற்சிகளையும் வந்து பண்ணல. 50,000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து புலம்பெயர்ந்து போனாங்க. உயிர் பிழைச்சா போதும், இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லி தப்பி போனாங்க. இன்றைக்கும் அங்க வந்து தற்காலிக முகாம்கள்ல வந்து குக்கி இன மக்கள் வந்து தங்கி இருக்கிறாங்க. அப்போ இதற்கு பின்னால வந்து சதி வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. அதற்கு ஆதாரமாகத்தான் பிரேம் சிங் முதல்வர் அவர்களுடைய ஆடியோ ஆதாரம் வந்து வெளிவந்தது. பிரேம் சிங் அவர்கள் வந்து அவருடைய அரசு அலுவலகத்தில் அதிகாரிகளோட பேசுறார். கிட்டத்தட்ட 48 நிமிஷம் பேசக்கூடிய அந்த ஆதாரம் வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்குச்சு. இந்த அளவுக்கு திட்டமிட்டு மிக மோசமாக ஒரு அரசே வன்முறையில ஈடுபடுதுன்னா, குறிப்பிட்ட ஒரு இன மக்களை வந்து கொல்றதுக்கு வந்து திட்டமிடுதுன்னா அவர்களுடைய மனம் எந்த அளவுக்கு மிக மோசமாக இருக்கிறது, எந்த அளவுக்கு நரவேட்டையும் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடுல மனநிலையில அவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எவன் செத்தாலும் பிரச்சனை இல்லை, யாரை கொன்றாவது நம்ம வந்து அதிகாரத்துல இருக்கணும். அந்த ஆதாரத்துல பிரேம்சிங் என்ன பேசுறாருன்னு சொன்னா, கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய குக்கி இன மக்கள் IPS IAS அதிகாரிகளாக மாறுறாங்க, இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அது மாதிரி இந்த 51 mm குண்டுகளை, மோட்டார் குண்டுகளை வீசுறதுக்கு நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோட வந்து அவர் பேசுறாரு. குக்கி இன மக்களுக்கு எதிராக ஆயுதங்களை கொடுத்து தாக்குறதுக்கு நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்படிப்பட்ட மிக மிக முக்கியமான ஆடியோ அந்த ஆடியோ. இதை நீங்க குஜராத் கலவரத்தோடு பொருத்தி பார்க்கலாம். குஜராத் கலவரம் 2002 நிகழ்த்தப்பட்ட போது மோடி அவர்கள் என்ன சொன்னாரு? இந்துக்கள் வந்து அவர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவாங்க, அதை தடுக்காம நீங்க தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையினருக்கு அவர் உத்தரவிடுறார். வாய்மொழி உத்தரவு. எந்த அளவிற்கு இவர்கள் திட்டமிட்டு இந்த நாட்டை அழிக்கக்கூடிய, இந்த மக்களை கொல்லக்கூடிய வேலைகளை வந்து செய்கிறாங்க.
இதற்கு எதிராக குக்கி இன மக்கள் தொடர்ந்து சட்ட போராட்டத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி வந்து இந்த மெய்ட்டி இன மக்களுக்கு பழங்குடி அந்தஸ்து கொடுக்கலாம்னு சொல்லி மணிப்பூர் மாநிலத்தினுடைய நீதிபதி MV Viswanath அவர்களை கடுமையாக வந்து குறை சொன்னது. அவரை வந்து உடனடியாகவே கொல்கத்தா நீதிமன்றத்திற்கு பணியிடை மாற்றம் பண்ணது. அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, தங்களுக்கு தேவை என்றால் அரசினுடைய அத்தனை நிறுவனங்களை தங்களுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்துவாங்க. ஜனநாயக நெறிமுறையே அதற்கு கிடையாது. ஏற்கனவே இப்போ இந்த SIRல என்ன நடந்துட்டு இருக்கு, எலெக்ஷன் கமிஷனை கையில் எடுத்து அதற்கான வேலைகளை வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கு துணையாக நீதிமன்றமும் வந்து ஜல்ஜாப்பு விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்கு. அதிரடியான உத்தரவுகளை எதுவுமே பிறப்பிக்கலை. நாட்டையே தலைகீழாக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து சமீப காலமாக தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அவர்களுக்கு ஆதரவாக வேடிக்கை பார்க்கக்கூடிய கட்சிகளும் இருக்கத்தான். அந்த வகையில் நீண்ட நெடிய போராட்டத்தை இந்த குக்கி இன மக்கள் நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய நீதிமன்றத்தில் நடந்துட்டுருக்கு, உயர் நீதிமன்றத்தில் இந்த கேஸு. இதில் இந்த பிரேம்சிங் அவருடைய குரலை வந்து நீங்கள் ஃபாரன்சிக் லேபில் வந்து பரிசோதனை பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லி குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேபுக்கு இவங்க அனுப்பி வச்சாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவருடைய குரல் பதிவு ஆடியோ வந்து டேமேஜ் ஆயிருக்கு, அதை வந்து எங்களால் பரிசோதனை பண்ண முடியலை அப்படிங்கிற வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இதற்கு முன்னாலே மே மாதத்தில் இந்த ஃபாரன்சிக் லேபில் இது ஒப்படைச்ச பிறகு நீதிமன்றம் கேட்குது, இவ்வளவு நாளாச்சே, 3 மாதத்திற்கு மேலாச்சே, ஏன் இன்னும் அதனுடைய ரிசல்ட்டை நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குது. அதற்கு அவர்கள் இப்போது அக்டோபர் 3ஆம் தேதி அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து டேமேஜ் ஆயிருக்கு, அதை வந்து பரிசோதனை பண்ண முடியலை, ஒப்புமைப்படுத்தி பார்க்க முடியலை. பிரேம்சிங் அவர்களுடைய அந்த ஆடியோ ஆதாரம் ப்ளஸ் வந்து அவர் உண்மையாகவே வெளியில் வழக்கமாகவே பேசக்கூடிய சாதாரண அந்த குரல் பதிவையும் கொடுத்து பரிசோதனை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதில் நீதிமன்றம் தங்களுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இதில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கக்கூடிய சஞ்சய் குமார், சதீஷ் சந்திர சர்மா ஆகிய இருவர் வந்து தங்களுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தடயவியல் ரிசல்ட்டை கேட்டாச்சுன்னு சொன்னா நீங்க சொல்றது முற்றிலும் வேறுபட்ட ஒரு விஷயமாக இருக்கு, நீங்க கற்பனையிலே இருக்கிறீங்க, உங்களை வந்து யாரோ தவறாக வழி நடத்துறாங்க அப்படிங்கிறத மிக கடுமையாக பேசியிருக்கிறாங்க. குக்கி இன மக்களுடைய மனித உரிமைக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய கோஹீர் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த கேஸை போட்டு வாதிட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுக்கு சாதகமாக உச்சநீதிமன்றத்தில் வாதிட்டு இருக்கக்கூடியவர் பிரபல வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் அவர் தான் இதை வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீங்க வந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய தொழில்நுட்பங்கள், புதிய நுட்பங்கள் எல்லாம் வந்துருச்சு, அதை பயன்படுத்தி நீங்க இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னா ஆய்வு பண்ணலாமே அப்படிங்கிறத வந்து கேட்குறாரு. இந்த கோகிர் அந்த மக்களும் என்ன பேசுகிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து பெரிய அரசியல்வாதிகள், அரசியல் பலம் இருக்கக்கூடியவங்க, அதிகார பலம் இருக்கக்கூடியவங்க இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த வழக்கு வந்து நேர்மையாக நடக்கும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து நேர்மையாக செயல்படுவாங்க அப்படிங்கிறதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. ஒரு தலைபட்சமாகத்தான் இவங்க செயல்படுவாங்க. அதனால நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர்கள் வந்து வலியுறுத்தி பேசியிருக்கிறாங்க. அப்போ தொடர்ந்து 2 வருடத்திற்கு மேலாகுது இந்த குக்கி இன மக்களுடைய போராட்டம். இன்னுமே மேட்டி இன மக்களும் குக்கி இன மக்களும் எங்களுக்குள்ளால ஒத்து வராது, எங்களுக்கு தனி மாநிலமாக யூனியன் பிரதேசமாகவாது எங்களை வந்து மாற்றுங்க அப்படின்னு சொல்லி குக்கி இன மக்கள் வந்து குரல் எழுப்பிட்டு இருக்கிறாங்க, போராட்டங்களை வந்து முன்னெடுக்கிறாங்க. எந்த போராட்டங்களும் எந்த குரலும் ஆளக்கூடிய மோடியினுடைய காதுக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் வந்து கேட்கல அப்படிங்கிறது தான் உண்மை. வரக்கூடிய 8ஆம் தேதி இந்த விசாரணை மறுபடியும் வருகிறது. வரக்கூடிய நேரத்தில் உச்சநீதிமன்றம் இதில் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.